Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில் தன்னுடைய முதல் பிரச்சாரத்தை தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு துவங்கியிருக்கிறாரு. பல நிபந்தனைக்கு உட்பட்டு அவர் சென்னை ஏர்போர்ட்லேருந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு சென்று பிறகு அங்கிருந்து தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய போலீஸ் அனுமதித்த அந்த இடத்திற்கு அவர் திருச்சி விமான நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரம் பயணித்து சென்றடைஞ்சிருக்கிறார். பிறகு அங்கே குழும்பி இருந்த பல்லாயிரக்கணக்கான தன்னுடைய தொண்டர்களுக்கு மத்தியில், பொதுமக்களுக்கு மத்தியில் அவர் இன்னைக்கு தன்னுடைய முதல் பிரச்சாரத்தை பேசினார். பேசக்கூடிய நேரத்தில், அவர் சொல்லக்கூடிய நேரத்தில், மன்னர்கள் எல்லாம் போருக்கு செல்லக்கூடிய நேரத்தில் தன்னுடைய குல தெய்வங்களை வணங்கிட்டு போவாங்க. அது மாதிரி 2026 ஜனநாயக போர் ஒன்று நடக்க போகுது, அந்த போரில் நான் கலந்துக்கிட்டுறேன், அதற்காக உங்களை பார்க்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேச்சை துவங்கினார். பிறகு திருச்சியினுடைய பெருமையை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் திருச்சி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பூமி. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அண்ணா அவர்கள் முதல் முதலாக போட்டியிடுவதற்கு நினைத்த ஒரு இடம் வந்து திருச்சி தான். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய முதல் மாநாட்டை நடத்தினதும் இதே திருச்சியில தான். எங்களுடைய கொள்கை தலைவரான பெரியார் அவர்கள் வாழ்ந்த பூமியும் திருச்சி தான். மதச்சார்பின்மை, அதை போல மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடமும் இந்த திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியினுடைய வரலாற்றை பேசிவிட்டு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் எனக்கு ஒரு பரவசமான ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கக்கூடியதையும் பேசினார். அதுக்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய நேரத்தில் திமுகவுடைய ஆட்சி காலத்தில் எதையெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்களோ அதில் நிறைய நிறைவேற்றலை. குறிப்பாக சில விஷயங்கள் நிறைவேற்றினாலும் கூட 1000 ரூபாய் கொடுத்துட்டேன் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக சொன்னாலும் கூட கொஞ்சம் பேருக்கு தான் அந்த 1000 ரூபாய் சென்றடையுது, பெரும்பாலான பெண்களுக்கு அது போகலை. ஆனால் மார்தட்டி சொல்லிக்கிட்டாங்க, நாங்கள் எல்லா பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறையையும், அதே போல மகளிர்களுக்கு பஸ்ஸில் இலவச பேருந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் திமுக காரங்க சொல்றாங்க. ஆனால் அப்படி கொடுத்துட்டு பயணம் செய்யக்கூடிய அதே பெண்களை ஓசியில போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடைகள்லையும் பேசக்கூடிய ஒரு சூழலையும் இந்த தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டு பேசினார். குறிப்பாக வாக்குறுதிகள் சொன்ன எதையுமே திமுக செய்யலை அப்படின்னு சொல்லிவிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதே போல கிட்னி திருட்டுலாம் நடக்கு, ஒரு எம்எல்ஏ திமுகவுடைய எம்எல்ஏவுடைய மருத்துவமனையிலே நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டையும் அவர் பேசியிருக்கிறார். அதுக்கு பிறகு தன்னுடைய 2026 நாங்கள் வெற்றி அடைஞ்சால் இதையெல்லாம் செய்வோம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம், ஆனால் செய்யக்கூடியதை நாங்கள் மக்கள்கிட்ட தெளிவாக நாங்கள் சொல்லிட்டு தான் தேர்தலில் நிற்போம் அப்படின்றதையும், அதே போல் கல்வி, சட்டம், அதே போல் சட்டம் ஒழுங்கு, ரேஷன், மருத்துவமனை இதிலெல்லாம் சமரசம் செய்ய மாட்டோம், பெண்களுடைய பாதுகாப்பு விஷயத்திலையும் நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம், எங்களுடைய அரசு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு அரசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருச்சிக்கு நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க திமுக, ஆனா ஒன்னையுமே செய்யலை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டையும் அங்க பேசியிருக்கிறார். அவ்வளவு பல்லாயிரக்கணக்கான தன்னுடைய தொண்டர்கள் குழும்பி இருந்த அந்த இடத்துல அவர் பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு மைக் கோளாறும் ஏற்பட்டுச்சு. அங்க தொண்டர்களும் விஜயினுடைய பேச்சை தெளிவாக கேட்க முடியலை அப்படிங்கக்கூடிய ஒரு குமுறலையும் சொன்னாங்க. தன்னுடைய முதல் பிரச்சாரம், அதுக்கு அடுத்ததாக அவர் இன்றைக்கே வெவ்வேறு இடங்களுக்கு சென்று பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு. அந்த தொழில்நுட்ப கோளாறுகளை எல்லாம் சரி செய்வார் அப்படிங்கிறதையும் தவெக கட்சியினர் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வேற வேற மேடைகளில் வேற வேற பிரச்சாரங்கள்ல என்ன பேச போறாரு, என்னென்ன பிரச்சனைகளை மக்களிடத்துல சொல்ல போறாரு, தன்னுடைய ஆட்சிக்கு வந்தால் வேற என்ன மாதிரியான நலத்திட்டங்களை நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொல்ல போறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.